Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தீபாவளி ஒரு வழியாக விடைபெற்றது இந்த ஆண்டு. தீபாவளிக்கு வெளியான படங்களினுடைய ரிசல்ட், எந்த படம் எப்படி போயிருக்கு அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டை பற்றி நம்ம பார்ப்போம். நம்ம மூன்று படங்கள் இந்த தீபாவளிக்கு வெளியாகின. மூன்று படங்களில் ஒன்று டியூடு, இன்னொன்று BISON காளமாடன், அடுத்து டீசல். இந்த மூன்று படங்களுமே வந்து கண்டென்ட் வைஸ், அதாவது படத்தினுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பாராட்டத்தக்க வகையில் தான் வந்து அந்த கண்டென்ட்டை வந்து வித்தியாசமான முறையில் வந்து அமைச்சிருந்தாங்க. அதில் டியூட் கண்டென்ட்டை வந்து பாராட்ட முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு இந்த சமூகத்தில் தேவையான ஒரு கருத்தை வந்து அவங்க முன் வச்சதுனால வந்து அதற்கு அந்த பாராட்டு கிடைச்சிது. டீசல் படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு சமூகத்தின் போராட்டத்தை மையப்படுத்தி வந்த படம். நம்ம தளத்தில் வந்து நம்ம அந்த விமர்சனம் வெளியிடல, அதனால் அதை ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த ஒரு அரசாங்க திட்டங்களால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற மக்கள் இடம்பெயர்வுக்கு ஆளாக நேருது, தொழிலை இழக்க நேருது, அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. அந்த மக்களினுடைய போராட்டம் தான் வந்து அந்த டீசல் கதை. வடசென்னை பகுதியில் அந்த எண்ணெய் குழாய்கள் அமைப்பதற்காக அங்கிருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்களை வந்து அவங்க அங்கிருந்து அப்புறப்படுத்த முயல் முயல்கிறார்கள். அதன் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் சதி இருக்குது. ஒரு தனியார் துறைமுகத்தை அமைப்பதற்கான ஒரு சதி, அதனுடைய பின்னணியில் வந்து ஒரு பெரிய தொழிலதிபர். அப்படி வந்து இந்த நிகழ்கால அரசியல் சதி, கார்ப்பரேட் சதி, இது எல்லாம் கலந்து ஒரு மக்களின் போராட்டத்தை வந்து அதில் மையப்படுத்தி அந்த படத்தை வந்து எடுத்திருந்தார் இயக்குனர் சண்முகம். மணிவண்ணன் அவர்களுடைய நீண்ட நாள் உதவியாளர் அவர். ஏற்கனவே அடங்காதேன்னு ஒரு படமும் எடுத்திருக்கார். இந்த படம் வந்து ஒரு Harish Kalyan நடிச்சிருந்தார். கண்டென்ட்டாக வந்து அது ஒரு சிறந்த கதை தான். படத்தினுடைய பிற்பகுதியை வந்து இன்னும் கூட செறிவாக சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்வை. ஏன்னா அது கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி மாதிரியான ஒரு தோற்றம் வந்துருச்சு. அதனால் அப் அந்த ஒரு இது. மற்றபடி வந்து அது ஒரு நல்ல படம், நல்ல கருத்தை வலியுறுத்திய படம். பாத்திரங்கள் எல்லாமே வந்து சரியாக சரியான அந்த கதாபாத்திரங்களுக்கு சரியான கலைஞர்களை வந்து தேர்வு செஞ்சிருந்தார் சண்முகம். எனவே அது வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு படமாக அமை அமைஞ்சிருந்தது. அதே போல் நீங்கள் டியூடு அந்த படத்தை பற்றி நம்ம ஏற்கனவே விமர்சனம் போட்டிருக்கோம். அது அந்த ஏழு நாட்கள் மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் அந்த படம். ஆனால் என்னென்னா அந்த ஏழு நாட்கள் ஒரு பிற்போக்குத்தனம் இருந்தது அதில் கிளைமேக்ஸில். இந்த படம் அது அதை வந்து அப்படியே உல்டாவாக்கி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்காங்க.
அந்த நாட்கள், அலைப்பாயுதே, இந்த மாதிரியான கதையம்சம் கொண்ட ஒரு படம் தான் அந்த டியூடு. ஆனால் அந்த இளைஞர்கள் அவர்கள் மனதை கவர்கிற மாதிரியான காட்சிகளை வச்சுருந்தாங்க. ஸ்கிரிப்ட் அப்படி பண்ணியிருந்ததுனால அது இளைஞர்கள் கொண்டாடுகிற ஒரு படமாக மாறிடுச்சு. அடுத்த படம் பார்த்தீங்கன்னா BISON காளமாடன். அது வந்து Mari Selvaraj ஓட படம், Dhruv Vikram நடிச்சிருந்தார். படத்தினுடைய விரிவான விமர்சனத்தை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த மூன்று படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படைப்புக்கான அந்த விமர்சனம், அதே போல் பாராட்டு, இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா BISON காளமாடன் முதலிடத்தில் இருக்கு. அந்த படம் வந்து தமிழகம் முழுக்க அந்த படத்துக்கு என்ன மாதிரி தியேட்டர் கொடுத்தாங்க, அதில் என்ன அரசியல், இது எல்லாம் அப்படி தள்ளி ஒதுக்கி வச்சுட்டு இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற வரவேற்பு, அதுவும் மக்கள் இந்த படத்தை பார்க்கிற பார்வை, ஒரு சில காமால கண்ணனுங்க இந்த படத்துக்கு நெகட்டிவான ரிவ்யூ கொடுத்த பிறகும் கூட அந்த ரிவ்யூஸை வந்து இந்த ஜனங்க எப்படி வந்து வச்சு வெளுக்கிறாங்க, இதெல்லாம் வைத்து பார்த்தீங்கன்னா BISON காளமாடனுக்கு கிடைச்ச வரவேற்புங்கிறது இதுவரை Mari Selvaraj இயக்கிய அந்த நான்கு படங்களுக்கும் கிடைத்ததை விட பெரிய வரவேற்பு இந்த படத்துக்கு கிடைச்சது பைசனுக்கு. அதிலும் அந்த தலைவர்களாக நடித்த, நான் நம்ம விமர்சனத்தில் சொன்ன எதுவுமே வந்து மிக இல்லைங்க. இந்த தலைவர்களாக இரண்டு பேர் நடிச்சிருக்காங்க, அமீர் மற்றும் லால். அந்த தலைவர்கள் யார் யார் அப்படி நிஜத்தில் அவங்க அவங்க யாருங்கிறத வந்து எல்லா பத்திரிகையாளர்களும் பதிவு பண்ணியிருக்காங்க, விமர்சகர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த இரண்டு தலைவர்களையும் வந்து சித்தரித்த விதம், அந்த இரு சமூக மக்களையும் காட்டிய விதம், அந்த சாதிய ஒரு பார்வை அப்படிங்கிறது இல்லாம திறமையுள்ளவன் எங்கிருந்தாலும் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சா அவனை வந்து மேலே ஏற்றி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு இரண்டு சமூகத்து தலைவர்களுமே வந்து பேசினது. ஒரே மாதிரி மனப்பான்மை தான் ரெண்டு பேருக்கும் இருக்கு, ஒரே மாதிரி உயர்ந்த குணம் தான் ரெண்டு பேருக்கும் இருக்கு. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள பகை இருக்கு. இதுதான் அவங்க அந்த இரண்டு தலைவர்கள் பற்றிய அந்த படத்தில் சித்தரிக்கப்பட்ட விதம். ஸோ அது வந்து அத்தனை பேருக்கும் பிடிச்சிருக்கு. படம் பார்த்து இந்த படத்தால் கவரப்பட்ட அத்தனை ரசிகர்களும் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் குறிப்பிட்டு சொல்கிறது வந்து இதைத்தான். ரொம்ப நேர்த்தியாக இந்த பாத்திரங்களை வந்து Mari Selvaraj வந்து கை கையாண்டிருக்காரு. அதே போல் Dhruv Vikram வந்து பயன்படுத்திய விதம், பசுபதி அந்த கேரக்டர் அவர் பண்ண அந்த அப்பா கேரக்டரை வந்து வடிவமைச்சது தான். குறிப்பாக வந்து அந்த உடற்பயிற்சி ஆசிரியர், அந்த மாதிரி உடற்பயிற்சி ஆசிரியர் ஆசிரியரை இந்த மாதிரி பகுதிகளில் ஒவ்வொரு பள்ளியிலும் அரசு பள்ளியிலும் நம்மளால் பார்க்க முடியும். அதிலும் இந்த உடற்பயிற்சி ஆசிரியர் வந்து ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ். அவர் மிக அழகாக வந்து அவர் பண்ணியிருந்தார். அதுவும் சரி, அந்த உள்ளூரில் வந்து பசுபதி கூட மோதிக்கிட்டே இருக்கிற அவருடைய உறவுக்காரர் அவரும் சரி, அந்த இரண்டு பெண் பாத்திரங்கள், அதாவது துருவுக்கு அக்காவாக வருகிற ராஜி, அதே போல் காதலியாக வருகிற அனுபமா, அவங்க அத்தனை பேருமே வந்து அந்த பாத்திரங்களாகவே வாழ்ந்திருந்தாங்க. அதில் எந்த விதமான மிகையும் கிடையாது. மிகச்சிறப்பான பாத்திர படைப்பு, மிகச்சிறந்த ஒரு திரைக்கதை, அதை சித்தரித்த விதம், அதாவது ப்ரெசன்டேஷன் சொல்கிறோமே அது எல்லாமே வந்து Mari Selvaraj ஐ ஒரு எக்ஸலண்ட் இயக்குனர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கு. நான் வந்து ஒரு படி மேலே நான் சொன்னதில் எந்த மிகையும் இல்லை, யாராக இருந்தாலும் அதை ஒத்துப்பாங்க. என் நாங்கள் அதாவது எண்பதுகள் காலகட்டத்தில் நாங்கள் பார்த்த மிகச்சிறந்த இயக்குனர் ஆளுமை அப்படின்னா அது பாரதி ராஜா தான். பாரதி ராஜாவிலிருந்து தான் மற்ற எல்லாருமே. பாரதி ராஜா அப்படிங்கிற அவர் போட்ட அந்த ராஜபாட்டை இருக்குது, அதில் தான் அவங்க எல்லாம் பயணித்தாங்க. அவர் தான் வந்து இந்த மாதிரியான பாத்திரங்களை செதுக்குவதில் வந்து அவரை விட ஒரு சிறந்த ஒரு இயக்குனர் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் நான் திரும்ப திரும்ப பாரதி ராஜாவை சொல்கிறேன்னா, எனக்கு அவருடைய முதல் மரியாதை, நிறைய படங்கள் பிடிக்கும், அதில் முதல் மரியாதை வந்து எப்போதுமே வந்து மனதுக்குள் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற ஒரு படம். அந்த படத்தில் அந்த ஒரு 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 குறிப்பிட்ட செக்மெண்ட், அதாவது ஊருக்கு பெரியவர் மலைச்சாமி தேவர், அவர் தான் வந்து அந்த ஊர் பெருசு, சிவாஜி கணேசன். அந்த ஊரில் வந்து காலணி தைக்கிற, அதாவது செருப்பு தைக்கிற தொழிலாளி செங்கோடன், அந்த செங்கோடனுடைய மகளுக்கும் இந்த மலைச்சாமியினுடைய உறவுக்கார பையனுக்கும் காதல் வந்துடுது. நீங்கள் இந்த கதை நடக்கிற இடம் தென் மாவட்டம். அங்கே வந்து சாதிய கட்டமைப்பு எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் வந்து எண்பதுகள் காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு அப்படி எல்லாருக்குமே தெரியும். அந்த காலகட்டத்தில் இந்த கலப்பு திருமணம் அப் அதை பேஸ் பண்ணி ஒரு படம் எடுக்கிறதே பெரிய சவால். இது ஏற்றுப்பாங்க ஏற்றுக்கல, தகராறு வரும், இதெல்லாம் தாண்டி அப்படி ஒரு படத்தை முன்வைக்கிறது பெரிய சவால். இத்தனைக்கும் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற இமயம் நடிக்கிறாரு, பாரதி ராஜாங்கிற இமயம் இயக்குறாரு, இளையராஜாங்கிற இன்னொரு இமயம் இசையமைக்கிறாரு. இத்தனை ஆகச்சிறந்த ஆளுமைகள் அதுக்குள்ளே இருக்காங்க. இவர்கள் கொண்டு வர்றது எதுன்னா இந்த சமூக சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம்தான். ஆனால் இது எப்படி போகுமோ அப்படின்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை. சிவாஜி அதில் நடிக்க தயங்கவே இல்லை, பாரதி ராஜா அந்த கதையை முன்வைக்க தயங்கவே இல்லை. அந்த காதலை வந்து முதல்ல எதிர்க்கிறாரு மலைச்சாமி. அதுக்கப்புறமா வந்து அந்த காதலை அவர் ஏற்றுக்கிற விதம், நீங்கள் படம் பார்த்தா நெகிழ்ந்து போயிடுவீங்க. அந்த காதலை வந்து ஏற்றுக்கிறார். அவர் தலைமையிலே கல்யாணமும் பண்ணி வைக்கிறார். ஊரே கூடி நின்று வாழ்த்துது. அந்த கார் அந்த காட்சியை கற்பனை பண்ணி பாருங்க. எண்பத்தி ஆறில் எண்பத்தைந்து எண்பத்தைந்தாம் ஆண்டு இப்படி ஒரு படம், இப்படி ஒரு காட்சியை வந்து உங்களால் கற்பனை பண்ண முடியுதா? அதை செஞ்சு சாதிச்சவர் யாருன்னா பாரதி ராஜா. எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே வந்து பாரதி ராஜா வந்து வந்து போகிறார். அவர் படத்தில் வர்ற அந்த காட்சி மின்னல்கள் வரும்ல, அது போல் ஃப்ளாஷஸ் எனக்குள்ளே வந்து வந்து போகிறது இந்த காட்சி தான். இந்த சிவாஜி கணேசன், அதாவது இந்த மலைச்சாமி தேவர் எப்படி அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாரோ அது போல தான் இங்கே பாண்டியராஜாவும் கந்தசாமியும் வந்து அந்த அந்த அவன் பேர் என்ன, கிட்டான், மணத்தி கிட்டான், அந்த கிட்டானுங்கிற அந்த கபடி வீரனுடைய திறமையை மட்டும் பார்க்குறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற மோதல்கள் எல்லாம் மறந்துடுறாங்க. இந்த பையனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவனை மேலே ஏற்றி விடணுன்ட்டு கந்தசாமி ஒரு முடிவு பண்ணி அவனுக்கு உதவுறாரு. கந்தசாமி எதிரிதான்னா கூட அவரால் உதவி பெற்றவனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிட்டானை இவர் மறுதளிக்கல. பாண்டியராஜா ஜெயிலிருந்து வந்த பிறகு உண்மை தெரிஞ்சு அவனை வந்து போட்டுண்டா, மேலே போட்டுண்டா, ஏண்டா தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு படி மேலே தூக்கி விட முயற்சி பண்றாரு. இந்த காட்சி வந்து இந்த படத்தை வந்து எங்கேயோ எலிவேட் பண்ணி தூக்கிட்டு போயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அதுதான் இந்த படத்தினுடைய ஜீவநாடி. அப்படி எனக்கு இந்த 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 முதல் மரியாதை தந்த அந்த பாரதி ராஜா இருக்காரு, அவருக்கு நிகரான ஒரு இடத்தை நிச்சயமாக Mari Selvaraj உக்கு தரணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பார்வை. இதில் அப்படி ஒரு உயர்ந்த படைப்பை தான் Mari Selvaraj கொடுத்துருக்காரு. அவருடைய அந்த எழுத்து, ஒரு எழுத்தாளராக, அந்த திரைக்கதை ஆசிரியராக அவருடைய எழுத்து என்னவோ அதை அப்படியே காட்சிப்படுத்தி நம்ம கண்முன்ன நிப்பாட்டி இருக்கிற அந்த அசாத்திய திறமை இருக்க, அது வந்து Mari Selvaraj ஐ இந்த தமிழ் சினிமா மறக்க முடியாத ஒரு செல்வராஜாக மாற்றும் அப்படிங்கிறதுல எந்த எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எனக்கு இந்த படம் தீபாவளி பந்தயத்தில் அசாத்தியமாக வந்து அப்படி நிற்கிது, கம்பீரமாக நிற்கிது அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்த படம் பார்த்தீங்கன்னா Dude. இந்த படம் வந்து பல விமர்சனங்கள் இருக்குது. அதில் அந்த கதை, கதை சொன்ன விதம், அந்த காட்சிகள், இதெல்லாம் பலருக்கு விமர்சனம் இருக்குது. எனக்கு அப்படி விமர்சனம் இல்லை. இதை வந்து ஜாலியாக எடுத்துகிட்டு பண்டிகை நாளில் சும்மா ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு போகிற ஒரு படமாக தான் நான் பார்க்குறேன். இப்படியெல்லாம் நடக்குமா, இது சமுதாயத்தை கெடுத்துறாதா அப்படின்லாம் யாராவது கேட்பீங்க. இந்த இந்த கரூரில் போய் குழந்தைங்களையும் அக்கா தங்கச்சிங்களையும் பறி கொடுத்துட்டு அதுக்கெல்லாம் நியாயம் பேசிக்கிட்டு இருக்காங்களே ஒரு தற்கொலை கூட்டம், அவங்களெல்லாம் விட இவங்கெல்லாம் மோசமாயிரு. இந்த பசங்க எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு நினச்சி நம்ம வந்து ஆறுதல் பட்டுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி ஒரு தற்கொலை கூட்டத்தை விட இந்த பசங்க வந்து நட்புக்கு, காதலுக்கு, உறவுகளுக்கு அவங்க தர்ற முக்கியத்துவம், மரியாதை, அதை நினச்சி நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்கணும் நியாயமாக. நான் அப்படித்தான் இந்த படத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அதே போல் வந்து அந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று ஆணவ கொலை, அதற்கடுத்து அந்த தாலி சென்டிமெண்ட்டு, இந்த ரெண்டுத்துக்குமே அந்த அவங்க புது டைமென்ஷன் கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெண்டரை மணி நேரம் நீட்டி முளைக்கெல்லாம் அதை சொல்லலை, ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், ரெண்டே ரெண்டு வசனம் தான், ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது, ரெண்டே ரெண்டு வசனம் தான். ஆனால் அந்த ரெண்டு வசனம் இந்த படத்தை இந்த கால இளைஞர்களை யாரெல்லாம் திட்டுறாங்களோ, அவங்கள குறை சொல்கிறாங்களோ, அவங்க அத்தனை பேரையுமே அத்தனை பேர் வாயை அடைச்சிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ என்ன மாதிரி எவ்வளோ பேர் குறை சொல்லியிருப்பாங்க, அத்தனை பேர் வாயுமே வந்து அந்த ரெண்டு வசனங்களும் அடைச்சிருச்சு. ஆணவ அதாவது உனக்கு கலப்பு திருமணம் பிடிக்கலையா? ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்கலையா? மதம் மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது பிடிக்கலையா? அதுக்கே ஆணவ கொலை பண்ணுற, உனக்கு தானே ஆணவம், நீ போய் செத்து போடா, ஏன்டா வாழ்கிறவங்கள வந்து கொல்றீங்க அப்படிங்கிற அந்த கருத்து. அதுக்கப்புறம் இந்த தாலி தாலின்னு தாலியை தூக்கி வச்சுன்னு ஏன்டா வந்து அலையிறீங்க? தாலிக்கு பின்னாடி அதை கட்டிக்கிட்டு நிற்கிறால ஒரு பெண், அந்த பெண்ணோட உணர்ச்சியை பாடுறா. தாலியை மட்டும் பார்த்துனுக்கிற உயிரும் இல்லாத எந்த விதமான ஒரு முக்கியத்துவமும் இல்லாத ஒரு பொருள் அது. அதை அப்படித்தான் பார்க்கணும். அந்த பொருளுக்கு நீ தர்ற உணர்ச்சி, அந்த முக்கியத்துவத்தை அதை கட்டிக்கிட்டு இருக்க பெண்ணுக்கு தரமாட்டேங்கிறியே அப்படிங்கிற அந்த வசனம். இந்த இரண்டும் அந்த படத்தை ஒரு பெரிய இடத்துக்கு தூக்கிட்டு போகுது. அதனால் அந்த படம் கருத்தாலும் வந்து மதிக்கப்பட வேண்டிய ஒரு படமாக மாறி போச்சு. அதே நேரம் இந்த பண்டிகை தினத்தில் அதிகம் பேர் பார்த்த படமாகவும் அது மாறி இருக்கு. அதனால் வசூலில் இந்த டியூட் வந்து முதலிடத்தில் நிற்கிது. நான்கு நாட்கள் இந்த படம் ரிலீஸ் ஆகி நாலு நாள் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட நூறு கோடி அப்படிங்கிற அந்த பெரிய இலக்கை த நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் பேசுறது வந்து செவ்வாய்க்கிழமை, தீபாவளியினுடைய தீபாவளி முடியிற அந்த நேரம். இந்த இந்த நாளில் வந்து அது கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து கோடி அந்த படம் வசூலிச்சிருக்கு. அநேகமாக நாளைக்கு தெரிஞ்சிடும், நூறு கோடியை கூட அது இருக்கலாம். அது வந்து பெரிய சாதனை. ஏன்னா Pradeep Ranganathan அப்படிங்கிற ஒரு இளைஞன் ஒரு படத்தை இயக்குனா, ரெண்டாவது படத்தில் இயக்கி நடித்தான், மூணாவது படம் அவனுக்கு மிகப்பெரிய ஹிட்டாக மாறுது, நாலாவது படம் மற்ற படங்கள் அத்தனையை விட மிகப்பெரிய ஹிட்டாக மாறுது. ஸோ நான்கே படங்களில் ஒரு இளைஞன் ஒரு பெரிய உயரத்துக்கு வந்து நிற்கிறான் தமிழ் சினிமாவில். உழைப்பு, முயற்சி, சின்சியரான ஒரு அட்டம்ப்ட், ஒவ்வொரு விஷயத்திலையும் சின்சியரான ஒரு அட்டம்ப்ட் இருந்தால் ஒரு இளைஞன் அவனுடைய கனவை வந்து ரொம்ப எளிதில் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு Pradeep Ranganathan இன்னொரு உதாரணம். ஸோ இந்த தீபாவளி பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஆரோக்கியமான தீபாவளியை நான் பார்க்குறேன் சினிமாவில். இந்த மூன்று படங்களுமே கான்செப்ட் வைஸ் ஓகே, படத்தை எடுத்த விதத்திலும் வந்து ஓகே. மூன்று படங்களுமே ஜனங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஜனங்க வந்து கொண்டாடுறாங்க. அதில் எது முன்ன எது பின்ன இதெல்லாம் அப்புறம், ஆனால் மூன்றுமே வந்து மக்களுடைய பாராட்டை பெற்றிருக்கு. அதில் மாரி செல்வராஜனுடைய அந்த பைசனுங்கிறது தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த ஒரு படங்களில் ஒன்றா வைத்து கொண்டாடப்படுகிறது. டியூட் வந்து கமர்ஷியலாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. அதிலும் நல்ல கருத்துக்கள் இருக்குது. டீசல் படம் நல்ல ஒரு களத்தில் நல்ல ஒரு களத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த மக்களுக்கான ஒரு படமாக மாறி இருக்கு. மூன்று படங்களுமே வந்து மக்களால் பாராட்டப்படும் படங்களாக மாறியதில் நமக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி.